Hello friends, welcome back to Harsh Harshini channel. Good evening all of you. என்ன இன்றைக்கி ஈவினிங் பிளாக் தான் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன் நான். அதனால் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு குட்டி ரெசிபி தான், ஆனால் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரெசிபிங்க இது. அது ரொம்ப பாரம்பரியமான ஒரு ரெசிபி. அதில் அடிக்கடி எல்லார் வீட்லையும் செய்யக்கூடியது தான். என்னோடய ஸ்டைலில் நான் எப்படி செய்கிறேன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா கருவேப்பிலை பொடிங்க. கருவேப்பிலை பொடி. இந்த கருவேப்பிலையில் வந்து என்ன சத்து இருக்குன்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்குது. தலை முடி வந்து கருக்கவே கருக்காதுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கருவேப்பிலை வந்து பொடி வெயிலில் காய வச்சுட்டு பொடி பண்ணி அதை வந்து ஒரு துணியில் முடிச்சு போட்டு தேங்காய் எண்ணெய் நிறைய பெரிய பாட்டில் ஒரு 1/2 லிட்டர் 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய் வாங்கி அதுக்கு உண்டான கெப்பாசிட்டியில் ஒரு துணியில் இந்த பொடியை முடிச்சு போட்டு அந்த தேங்காய் எண்ணெயில் ஊற வச்சுட்டு அந்த தேங்காய் எண்ணெய் விட்டு நம்ம தடவிட்டே இருந்தோம் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா அந்த முடி வந்து கருகருன்னு அவ்வளோ சூப்பராக வளருங்க. இது ஒரு டிப்ஸு, நோட் பண்ணிக்கோங்க எல்லாரும். இந்த கருவேப்பிலையை வந்து நல்லா வந்து துணியில் போட்டு நல்லா தொடச்சிட்டு வெயிலில் காய வச்சிடணும். வெயிலில் காய வச்சுட்டு எடுத்துகிட்டு அதை நல்லா வந்து மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கணும். பொடி பண்ணிவிட்டு மெலிசான ஒயிட் கலர் துணியோ கலர் துணி போடலாம், ஆனால் அந்த எண்ணெயில் வந்து சில சமயம் சில கலர் துணி வந்து சாயம் இறங்கும். அதனால் வந்து அந்த ஒயிட் கலர் துணியில் அதை போட்டு நல்லா முடிச்சு போட்டுட்டு நிறைய ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டிலையோ இல்லை ஏதோ ஒரு சம்படத்துலையோ ஒரு 1/2 லிட்டரோ 1 லிட்டரோ உங்கள் இதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெயை வாங்கிட்டு அந்த அந்த துணியில் சின்னதாக முடிச்சு போட்டு வச்சுருக்கீங்களே அந்த முடிச்சு அப்படியே அதுக்குள்ளே போட்டுடணும். போட்டிங்கன்னா அது என்ன பண்ணும், அந்த தண்ணியை துணியில் இருக்கிற அந்த இதோட எசன்ஸ் வந்து அந்த எண்ணெயில் கருவேப்பிலையோட எசன்ஸ் வந்து அந்த எண்ணெயில் இறங்கிட்டே இருக்குங்க. இறங்க இறங்க நாள் பட நாள் பட அந்த தேக்க தேக்க ரொம்ப சூப்பராக இருக்கும். தலை முடியும் நல்லா நல்லா லாங் ஹேராக வளரும். அங்கங்கே வந்து முடி கொட்டுறது, இந்த நிறமுடி இதெல்லாம் இருக்காது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகளுக்கு நிறைய வந்து நிறைக்கிறது அங்கங்கே ஒன்றும் காரணம் இல்லை. அதுக்கு வந்து உடம்புல வந்து சத்துக்கள் பற்றாக்குறை தான் காரணம், வேறு ஒன்றும் கிடையாது. இது மாதிரி ஏதாவது இது பண்ணிங்கன்னா சரியாகும். உள்ளுக்கும் வந்து கருவேப்பிலையை நிறைய எடுத்துக்கணுங்க. கருவேப்பிலை தொகையில் அடிக்கடி. அப்புறம் வந்து குழம்பு ரசத்துலாம் கருவேப்பிலை போட்டால் நம்ம அந்த கருவேப்பிலையை வந்து தூக்கி போட்டுருவோம், போடக்கூடாது. அந்த மாதிரி அது வந்து அதோடு சேர்த்து பிசைஞ்சு நம்ம சாப்பிட்றணும். சாப்பிட்டா தான் வந்து ரொம்ப நல்லதுங்க. கொஞ்சம் முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் சாப்பிட சாப்பிட நல்லாயிருக்கும். அது அந்த டேஸ்ட் நமக்கு பிடிச்சி போயிடும். பிடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. அதனால் வந்து இந்த கருவேப்பிலையை தயவுசெய்து யாருமே வந்து வேண்டான்னு ஒதுக்காதீங்க. சாப்பாட்டில் குழம்புல ரசத்தில் எதில் இருந்தாலும் சரி அதை வந்து சாதத்தோடு சேர்த்து சாப்பிடுங்க. அதுக்கு தான் என்ன செய்யுது, எங்கள் வீட்டில் அடிக்கடி அரைக்கிறது இந்த சட்னி அது இதெல்லாம் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை ஒரு பிடிச்ச பொடி வச்சு தேங்காய் சட்னி கூட அரைச்சிடுவேன். அரைச்சேன்னா ஏன்னா முழுசு முழுசாக வச்சு அவங்களும் தூக்கி போடுறாங்க. இதோட இது என்னன்றது தெரியறது கிடையாது அவங்களுக்கு. அதனால வந்து போட்டு அரைச்சிட்டோம்னா தொட்டு சாப்பிட்ருவாங்கல்ல, எப்படி உள்ளதானே போகும். அதனால வந்து அந்த மாதிரி அரைச்சிடுறது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா, அரை கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு உளுத்தம்பருப்பு, ஒரு கால் கப்பு தனியா, அதாவது கொத்தமல்லி விதை, ஒரு 8 மிளகா, 8 சிகப்பு மிளகா எடுத்துட்டு இருக்கேன். 2 புடிச்ச பொடி கருவேப்பிலை நல்லா அந்த இதுலேருந்து ஆஞ்சி துணியால் நல்லா தொடச்சிட்டு சுத்தம் பண்ணி நீட் பண்ணி வச்சுருக்கேன், காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது அடுத்தது வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு புளி. அடுத்தது வந்து மிளகு ஜீரகம், மிளகு 2 ஸ்பூனு, ஜீரகம் 1 ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு, பெருங்காயம். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ட்ரையாகவே வறுத்துக்கலாம், எண்ணெய் விடணுன்றது இல்லை. ட்ரையாகவே நம்ம ஒரு ஒரு பருப்பாக நல்லா அது வறுத்த பிறகு பார்க்கலாம். இப்போ வந்து கடலைப்பருப்பை நல்லா வறுத்தாச்சு. அதை வந்து ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அடுத்தது வந்து உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பும் இதே மாதிரி ட்ரை இதுதான் இது பதம் போட்டாச்சு. அடுத்தது வந்து இந்த கொத்தமல்லி விதை. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே 8 மிளகா எடுத்துகிட்டு இருக்கோம். அதனால் மிளகு ஒரு 20 மிளகு அந்த மாதிரி எடுத்துக்கோங்களேன், சரியாக இருக்கும். ஜீரகம் ஜீரகம் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு. மிளகு ஜீரகம்லாம் எந்த பொடியில சேர்த்தாலும் டைஜஷன் ஆகுங்க, அதுதான்.
அப்புறம் நெக்ஸ்ட் வீக்கில் தான் ஒரு தடவை உங்களுக்கு வந்து அந்த முருங்கைக்கீரை வந்து காய வச்சுருக்கேன். அந்த முருங்கைக்கீரையோட பொடி எப்படி பண்ணுறது அப்படின்றத போடுறேன், வீடியோ போடுறேன். அடுத்தது வந்து மிளகாய், 8 மிளகாய் போட்டிருக்கேங்க. இதே போதும் தாராளம். கடைசியில் வந்து இந்த கருவேப்பிலை போட்டு வறுத்துக்கணும். அதையும் வந்து நல்லா ட்ரை பண்ணிக்கணுங்க. அந்த கருவேப்பிலையில் ஜரமெல்லாம் இருக்கக்கூடாது, தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா அதை வந்து ட்ரை பண்ணிக்கணும், ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் அப்படின்னா பருப்பு, எல்லா பருப்பு, மிளகா, மிளகு, ஜீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தனியா எல்லாத்தையும் வந்து வறுத்து தனித்தனியாக வறுத்து ஆற வச்சுருக்கேன். இந்த தட்டில் ஆற வச்சுட்டு நல்லாவே ஆறி போச்சு இது. அடுத்தது வந்து இதையும் 2 கப்பு 2 புளிச்சப்பொடி இது எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, கருவேப்பிலை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சேன் இல்லையா, அதையும் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுட்டேன். இதை வந்து மிக்சியில் போட்டு நம்ம வந்து இப்போ வந்து அரைக்கணும். அரைச்சி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, மிக்சி ஜாரை நல்லா தொடச்சி ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து இந்த கருவேப்பிலை முதல்ல போட்டுக்கணும். கருவேப்பிலை பாருங்க, நெல்லிக்காய் அளவு புளி, இந்த மிளகா, உப்பு எவ்வளோ எடுத்துருக்க பாருங்க. இதுக்கு இதுதான் உப்பு. வேணும் அப்படின்னா சாப்பாட்டில் போட்டு இந்த பொடியை சாப்பிடும்போது, சாதத்தோட சாப்பிடும்போது வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ வந்து இதோட ஒரு பிடிச்ச பொடி இந்த இதையும் போட்டுக்கலாம். அப்போதான் வந்து அதனால மசியும், வேற ஒன்றும் இல்லை. இதை மட்டும் போட்டு முதல்ல மசிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மொத்தமாக மசிச்சுக்கலாம். அரைச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்க. இந்த டப்பா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு மேலே பிடிக்குங்க இந்த டப்பா. இந்த டப்பாவில் வந்து அரைக்கு மேலே வந்திருக்கு பொடி. இவ்வளோ பொடி வருது. இது கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா டெய்லி ரெகுலராக போட்டனாலே ஒரு மாதம் வந்துடும் நமக்கு. சும்மா கொஞ்சோண்டு போட்டனாலே போதும்.
இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பொடிங்க. ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். இப்போ வந்து ரீகேப் ஒரு தடவை பார்த்துடலாம். இப்போ வந்து கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அடுத்தது வந்து கடலப்பருப்பு வந்து அரை கப்பு, உளுத்தம்பருப்பு அரை கப்பு. உங்கள் வீட்டு குவான்டிட்டி தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எல்லாம் ஒரே அளவாக எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் எவ்வளோ அளவு எடுத்துக்கிறீங்களோ அதே மாதிரி எல்லா பருப்பும் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு அடுத்து வந்து மிளகு ஒரு 1.5 ஸ்பூன் மிளகு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகா ஒரு 8 மிளகா, அப்புறம் வந்து கருவேப்பிலை 2 பிடிச்ச கருவேப்பிலை, நெல்லிக்காய் அளவு புளி. இது எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யணும், தனித்தனியாக வறுத்துக்கணுங்க. வறுத்துட்டு மிக்சியில் போட்டு முதல்ல வந்து கருவேப்பிலை நல்லா வதங்கின கருவேப்பிலையை ஆற வச்சுட்டு அதை முதல்ல போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து மிளகு, ஜீரகம் இதெல்லாம் உப்பு, புளி இதெல்லாம் போட்டு முதல்ல வந்து நல்லா அதை மசிச்சுக்கணும். மசிச்சுட்டு அதுக்கப்புறம் பருப்பை போடணும். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாதத்தில் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்சு பாக்ஸும் இது வந்து கட்டி கொடுக்கலாம், தாராளமாக கட்டி பெரிய குழந்தைங்கன்னா ஒரு 5th 6th படிக்கிற குழந்தைங்க சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. சின்ன குழந்தைங்க வந்து காரம் அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணுவாங்க. பெரிய குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா இது வந்து லஞ்ச் பாக்ஸ் கட்டும்போது நீங்கள் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாளித்து கருவேப்பிலை 2 போட்டு இதை வந்து கேரட் சீவுறதுல கேரட் ஒரு 2 கேரட் சீவி அது தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் வதக்கிட்டு சாதத்தை போட்டு பரட்டி அதுக்கப்புறம் இந்த பொடியை ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் போட்டு கலந்து கொடுத்தீங்கன்னா சூப்பராக மிச்சம் இல்லாமல் சாப்பிட்டு வருவாங்க. நல்லெண்ணெய் ஊற்ற மறந்துடாதீங்க. நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா தான் அது ரொம்ப டேஸ்ட்டு, ரொம்ப நல்லா இருக்குங்க. கர்ப்பிணி பெண்கள் வந்து மசக்க சமயத்தில் இதை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. பொதுவாகவே எல்லாருக்குமே உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதில் வந்து அயன், கால்சியம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னுவாங்க கருவேப்பிலையில். அதனால் வந்து ஒரு தடவை எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.